ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சக்தி வாய்ந்த கணவன் மனைவி வசிய தாயத்து. இது எப்படி பண்ணுறது, இது எப்படி என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான், அதனுடைய ரகசிய முறைகள் எல்லாத்தையும் பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசிய தாயத்தை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி நாங்களும் வந்து எவ்வளவோ தாயத்தை வாங்கி போட்டுட்டோம், ஆனால் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த வீடியோ பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன், வெளிப்படையாகவும் சொல்கிறேன். சரிங்களா? அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயமும், அதாவது வந்து ஒரு தாயத்தாகட்டும், ஒரு மையாகட்டும், ஒரு எந்திரமாகட்டும், ஒரு பாவையாகட்டும், ஒரு குடுவையாகட்டும், எது போட்டாலுமே அதனுடைய சக்தி ஓட்டம்னு சொல்லி ஒன்று இருக்குது. சரிங்களா? அதனுடைய சக்தியை வந்து அதை வச்சு தான் எந்த ஒரு செயலுமே வந்து நடக்குமே தவிர, இப்போ நம்ம ஒரு இது வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடனே அதெல்லாம் வந்து அதனுடைய வேலைப்பாடுகள் வந்து சரியான முறையில் இருக்காது. அதனால தான் சொல்ல வர்றது. ஏன்னா ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க, சாமி நான் இந்த மாதிரி வந்து மோகினி வசிய மூலிகை நான் இது பண்ணேன், மூ மோகினி வசிய பிரயோகம் போட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனுடைய சக்தி ஓட்டத்தை தான் நம்ம முதல்ல பார்க்கணும். சரிங்களா? அதுக்கு அந்த சக்தி ஓட்டம் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதனுடைய வசிய வேலைகள்லாம் நடக்கும். சரிங்களா? அப்போ அதற்குண்டானபடி தான் அதற்குண்டான ரிசல்ட்டு. அப்போ அது வந்து தெரியறதில்ல யாருக்கும். சும்மா வந்து ஒரு பிரயோகத்தை போட்ட உடனேயே வந்து அங்கே ரிசல்ட்டு நடந்துடும், அந்த வேலை வந்து சொ இதாயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. அதே மாதிரி தெரிஞ்சுக்கணும். சரி, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வசிய தாயத்து இப்படி சொல்லிட்டே போனால் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வசிய தாயத்து, சரிங்களா, ஆண் பெண் வசிய தாயத்து, கணவன் மனைவி விஷயத்துக்கு இது வந்து நல்லா ஒரு அற்புதமாக கை மேலே பலன் பார்க்கலாம். இதை வந்து பிரிஞ்சே போயிருந்தாலுமே மீண்டும் வந்து மிக விரைவில் அவங்களா மீண்டும் தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான தாயத்து. இது எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து இந்த அமாவாசை நாள் அன்னைக்கு வந்து மிளகு சாரணை மூலிகை எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மிளகு சாரணை மூலிகையினுடைய விதை, சரிங்களா, அந்த விதையை வந்து முறையாக வந்து சேகரிச்சுக்கணும். சேகரித்து அதில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி குழி தைலம் இறக்கணும். குழி தைலம் எப்படி இறக்கணுங்கிறது உங்களுக்கு நான் ஒரு லைவ் வீடியோவில் ஒரு நாளைக்கு காட்டுறேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டி வச்சு அதற்குள்ளே வந்துட்டு இந்த நீங்கள் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய இந்த விதை எல்லாத்தையும் வச்சு முறையாக அதற்கு மேலே இன்னொரு ஆணைக்கண் சட்டி ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு முறையாக வந்து வரட்டி வச்சு நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து தைலம் இறங்கும். அந்த தைலத்தோடு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த மாதிரி தைலம் இறக்கி முறையாக எடுத்து சேகரித்து வச்சுக்கிட்டு, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். அந்த எந்திரத்தை வந்து முறையாக வந்து ஒரு சின்ன அளவில் ஒரு ஒன்றுக்கு ஒன்று, ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அளவில் வந்து அந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சி, இந்த நீங்கள் வைத்திருக்கிறீங்களே இந்த த இது பண்ணி வச்சுருக்கீங்களே அந்த தைலம் இருக்கு இல்லைங்களா, அந்த தைலத்துக்குள்ளே வந்து இந்த எந்திரத்தை உள்ளுக்குள்ளே போட்டுறணும். உள்ளுக்குள்ளே போட்டுட்டு ஒரு குடுவையில் வந்து அந்த தைலத்தை ஊற்றி அதற்குள்ளே வந்து இந்த எந்திரத்தை உள்ளுக்குள்ளே போட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்க, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து வாசனை திரவியங்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள், ஐந்து விதமான வாசனை மலர்கள்லாம் உள்ளுக்குள்ளே போட்டு இந்த நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த குடுவையை வந்து அதற்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து மண்ணை போட்டு மூடிட்டு நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கக்கூடிய அதே எந்திரத்தை வந்து முறையாக வந்து அந்த பச்சரிசி மாவில் அந்த நீங்கள் எந்த இடத்துல போச்சிருக்கீங்களோ அந்த இடத்துல அதற்கு மேலே வந்துட்டு வரைஞ்சி வச்சுட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று போட்டுட்டு முறையாக அந்த மந்திரம் மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுத்துட்டு வந்துடுறீங்க. வந்துட்டு மீண்டும் வந்து பௌர்ணமி அன்னைக்கு மீண்டும் அங்கே போய் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று கழி ஒரு அது வந்து சாதாரணமாக கடையிலே கிடைக்கும். ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று வாங்கிட்டு போய் அந்த இடத்த சுற்றி உடச்சி போட்டுட்டு ஊலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சட்டியை எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த உள்ளுக்குள்ளே எந்திரம் வச்சுருக்கீங்களா அந்த எந்திரத்தை வந்து எடுத்து முறையை அதை சுருட்டி ஒரு தாயத்தில் அடைச்சிடணும். சரிங்களா? ஒரு தாயத்தில் அடைச்சி குளிசமாடி அதை வந்து ஆணோ அல்லது பெண்ணோ வந்து முறையாக வந்துட்டு இடுப்புலையோ கழுத்துலையோ கையிலையோ கட்டிக்கிட்டு தினமும் வந்து மல்லிகை பத்தி, சரிங்களா? அதாவது வந்து பத்தியிலேயே வந்து பலவிதமான வாசனைகள் கொண்ட பக்திகள் இருக்குது. இது வந்து மல்லிகை பத்தி, சரிங்களா? பல் அந்த மல்லிகை பத்தி வந்து தினமுமே அதுக்கு காட்டிட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு கணவன் மனைவி விஷயத்தை வந்து அந்யோன்யத்தை வந்து நல்லா அதிகரித்து கொடுக்கும். பிரிஞ்சு போயிருந்தாலுமே மீண்டும் அவங்களாம் மீண்டும் மிக விரைவில் தேடி வர்றதை கண்கூடாவே பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும். இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேற ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.